எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம கல்வித்துறையில ஒரு பெரிய புரட்சியையே உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அதுதான் கற்றல் வளங்களை பகிர்ந்துக்கிற ஒரு கலாச்சாரம். சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் ஆழமா போய் பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு டீச்சரோட சூப்பரான ஐடியா அவங்க கிளாஸ் ரூமோட மட்டும் நின்னுடாம பல ஸ்கூல்ஸ், பல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் சேர்ந்தா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. இதுதாங்க நாம பேச போற இந்த பகிர்தல் கலாச்சாரத்தோட முதல் படி.
அப்போ இந்த வளங்களை பகிரும் கலாச்சாரம்னா அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு ஈகோசிஸ்டம் மாதிரி. இங்க டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், ஏன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கூட ஒன்னா சேர்ந்து லேர்னிங் மெட்டீரியல்ஸை உருவாக்குவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, அதை இன்னும் பெட்டர் ஆக்குவாங்க. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு நோக்கம் தான், எல்லாருக்கும் ஒரு தரமான கல்வி கிடைக்கணும்.
சரி, இந்த மாதிரியான ஒரு கல்ச்சரை எப்படி உருவாக்குறது? இத நாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முதல்ல இதுக்கு ஏன் ஒரு பொதுவான பார்வை, ஒரு விஷன் தேவைன்னு புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவதா இந்த மாற்றத்தை நடத்த போற மக்கள், அதாவது கம்யூனிட்டி எப்படி பலப்படுத்துறதுன்னு பார்க்கலாம். கடைசியா இதெல்லாம் தொடர்ந்து நடக்கிறதுக்கு தேவையான சிஸ்டம்ஸை எப்படி டிசைன் பண்றதுன்னு பார்ப்போம்.
எந்த ஒரு பெரிய விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் நாம கேட்க வேண்டிய முதல் கேள்வி ஏன் இல்லையா? அதனால நம்மளோட முதல் வேலையே நாம ஏன் இப்படி ஒரு ஷேரிங் கல்ச்சரை உருவாக்கணுங்கிறதுக்கான ஒரு தெளிவான ஒரு பொதுவான நோக்கத்தை உருவாக்குறது தான். எதுக்காக நம்ம இதை பண்ணணும்?
நாம லேர்னிங் ரிசோர்சஸை ஷேர் பண்ண ஆரம்பிக்கும் போது என்னெல்லாம் நடக்கும்னு பாருங்க. முதல்ல கல்வி எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியா கிடைக்கும். டீச்சர்ஸ்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிற மனப்பான்மை தானா வளரும். Teaching ல புதுசு புதுசா ஐடியாஸ், இனோவேஷன்ஸ் வரும். எல்லாத்துக்கும் மேல இந்த மாதிரி ஷேர் பண்ணதால ஒரு student ஜெயிச்ச கதை இருக்கு பாருங்க. அதுதான் மத்தவங்களையும் உள்ளே இழுக்கிற ஒரு மேக்னெட்.
இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, இந்த ஷேரிங் கல்ச்சர்ல யாருமே விடுபட்டு போகக்கூடாது. எல்லா விதமான கருத்துகளுக்கும் தேவைகளுக்கும் இங்க இடம் இருக்கணும். அப்போதான் ஒவ்வொரு student டோட தனிப்பட்ட தேவைகளையும் நம்மால பூர்த்தி செய்ய முடியும். அது ரொம்ப முக்கியம்.
சரி, ஒரு சூப்பரான விஷன் மட்டும் இருந்தா போதுமா? நிச்சயமா இல்ல. அதை செயல்படுத்த ஆட்கள் வேணும் இல்லையா? இப்போ இந்த மாற்றத்தோட ஹீரோஸ் யாரு, அதாவது ஹூ அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். ஏன்னா சிஸ்டம் எவ்வளோ பர்ஃபெக்டா இருந்தாலும் அதை இயக்கிறதுக்கு மக்கள் இல்லைன்னா எல்லாமே வீண்தான்.
இந்த மாற்றத்தை ஓட்டிட்டு போறதுல மூணு முக்கியமான டிரைவர்ஸ் இருக்காங்க. நம்பர் ஒன், டீச்சர்ஸ். புதுசு புதுசா ரீசோர்ஸ் உருவாக்குறதே அவங்க தான். நம்பர் டூ, ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க கத்துக்கிட்டதையும் அவங்க எடுத்த நோட்ஸையும் கூட ஷேர் பண்ணலாம். அப்புறம் லீடர்ஷிப். இவங்க தான் முன்னாடி நின்னு வழிகாட்டணும்.
இங்க பாருங்க, ரெண்டு விதமா இதை பண்ணலாம். ஒன்னு, நீங்க ஷேர் பண்ணியே ஆகணும்னு மேல இருந்து ஒரு ஆர்டர் போடுறது. அப்படி பண்ணா அது ஒரு வேலை மாதிரி தெரியும், யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனா இன்னொரு வழி இருக்கு. இது ஒரு கம்யூனிட்டி பழக்கமா மாத்துறது. நாம எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கலாம்னு நினைக்கும் போது அதுல ஒரு ஓனர்ஷிப் வரும். அப்பதான் உண்மையான ஒத்துழைப்பு வரும்.
அப்போ இந்த கம்யூனிட்டி ஸ்பிரிட்டை எப்படி வளர்க்கறது? சில சிம்பிள் டிப்ஸ் இருக்கு. ஆன்லைன்லயோ இல்ல நேர்லயோ பேசுறதுக்கு ஒரு இடம் உருவாக்கலாம். பியர் ரிவ்யூ, அதாவது ஒருத்தர் செஞ்சதை இன்னொருத்தர் பார்த்து ஃபீட்பேக் சொல்றதை என்கரேஜ் பண்ணலாம். லீடர்ஷிப்ல இருக்கிறவங்க அவங்களே முதல்ல ஷேர் பண்ணி ஒரு உதாரணமா இருக்கணும். கடைசியா நல்லா கான்ட்ரிபியூட் பண்றவங்கள பாராட்டி அங்கீகரிக்கணும். அப்போதான் மத்தவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷன் வரும். ஓகே, நம்ம கிட்ட ஒரு விஷன் இருக்கு, அதை செய்யறதுக்கு மக்களும் ரெடி. ஆனா இந்த விஷயம் கொஞ்ச நாள்ல நின்னுடாம லாங் டேர்ம்ல நிலைச்சு நிக்கணும்னா என்ன பண்ணணும்? இங்கதான் சிஸ்டம்ஸோட பங்கு வருது. அதாவது எப்படி இதை நீடிக்க வைக்க போறோம்னு பார்க்கலாம். இந்த சப்போர்ட்டிவ் சிஸ்டம்ஸ்க்கு நாலு தூண்கள் இருக்கு. ஒன்னு, ட்ரைனிங். ரிசோர்ஸை எப்படி உருவாக்குறது, எப்படி ஷேர் பண்றதுன்னு டீச்சர்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டு, டெக் சப்போர்ட். இதுக்கு தேவையான டூல்ஸ், பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் ஈஸியா கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மூணு, பாலிசிஸ். தெளிவான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கணும். நாலு, கியூரேஷன். ஷேர் பண்ணப்பட்ட ரிசோர்ஸ்ல எது பெஸ்டோ அதை எடுத்து எல்லார் கண்ணிலையும் படுற மாதிரி வைக்கணும்.
தெளிவான கைட்லைன்ஸ் ஏன் இவ்ளோ முக்கியம்னு சொல்றேன்டா, அதுதான் ஒரு சேஃபான நம்பகமான சிஸ்டமை உருவாக்கும். உதாரணத்துக்கு காப்பிரைட் ரூல் இருந்தாதான் உருவாக்குனவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் இருந்தாதான் மத்தவங்க அந்த ரிசோர்ஸை நம்பி யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஓப்பன் ஆக்சஸ் பாலிசி இருந்தா யாருமே தயங்காம ஷேர் பண்ணவும் யூஸ் பண்ணவும் முன் வருவாங்க.
இந்த சிஸ்டம் ஒரு தடவை செட் பண்ணிட்டு விட்டுற விஷயம் இல்ல. இது ஒரு ஃபீட்பேக் லூப் மாதிரி, எப்பவுமே தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நாம ஷேர் பண்ற ரிசோர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு உதவுதுன்னு பார்க்கணும். யூஸ் பண்றவங்ககிட்ட இருந்து ஃபீட்பேக் வாங்கணும். அந்த ஃபீட்பேக்கை வச்சு சிஸ்டத்தை இன்னும் பெட்டர் ஆக்கணும். இது ஒரு தொடர் சுழற்சி, நிக்கவே கூடாது.
சரி, நாம இப்போ கிளைமேக்ஸுக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் நாம என்ன பார்த்தோம்னு சுருக்கமா சொல்லணும்னா, தனித்தனி தீவா இல்லாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய சக்தியா எப்படி உருவாகிறதுங்கிறத பத்தி தான் பார்த்தோம். இந்த வெற்றிக்கு மூணே மூணு தூண்கள் தான் காரணம். ஒன்னு, ஒரு தெளிவான விஷன். ரெண்டு, அதை செயல்படுத்துற மக்கள். மூணு, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற சிஸ்டம்ஸ். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுல மூணுமே நூறுக்கு நூறு முக்கியம். ஒன்னு சரிஞ்சாலும் மொத்தமா சரிஞ்சிரும்.
சோ நம்மளோட விஷனை மக்களோட சக்தியோட இணைச்சு அதுக்கு தேவையான ஸ்மார்ட் சிஸ்டம்ஸை சப்போர்ட்டா கொடுக்கும்போது தான் நம்ம நிஜமான ஒரு கூட்டு முயற்சி இருக்கிற ஒரு அற்புதமான கற்றல் சூழலை உருவாக்க முடியும்.
சரி, எல்லாம் பேசிட்டோம். இப்போ உங்களுக்கான ஒரு சின்ன கேள்வி. இந்த பிரமாதமான கல்ச்சரை ஆரம்பிக்கிறதுக்கு நாளைக்கே உங்களால ஷேர் பண்ண முடிஞ்ச அந்த ஒரு சின்ன ரிசோர்ஸ் என்னவா இருக்கும்? நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஷேர் பண்ற அந்த ஒரு சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றத்தோட மொதப்படியா இருக்கலாம்.